அன்பான நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மகா சிவராத்திரி. இந்த சிறந்த நன்னாளிலே மனம் இறைவனை வேண்டி பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது நம் எண்ணத்தில் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களும் நிச்சயமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கைதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நாம் நல்ல விஷயங்களை இறை அருளோடு செய்யும் பொழுது அனைத்துமே வாழ்க்கையில் சந்தோஷமாக அமைந்துவிடும் என்பதும் ஓர் நம்பிக்கைதான். அந்த சிவராத்திரியிலே சிவனை வேண்டி சிவனுக்காக ஒரு பாடல் இயற்றியிருக்கின்றேன். உங்களோடு அந்த பாடலை இப்பொழுது பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்னை ஈன்ற நாள் முதலாய் அகிலத்தில் உன்னை அன்றி ஒருவரையும் நான் அறியேன் சிவனையா. உன்னை தினம் பாடி பாடி உள்ளம் உருகி நின்றேன். உன்னை தினம் பாடி பாடி உள்ளம் உருகி நின்றேன். என்னை வந்து ஆட்கொள்வாய் சிவனையா. நெற்றியிலோர் கண் கொண்டாய் நீலகண்டனாக நின்றாய். நெற்றியிலோர் கண் கொண்டாய் நீலகண்டனாக நின்றாய். சுற்றியுள்ள பக்தருக்கு சோதனைகள் ஏன் தந்தாய்? அம்மையப்பன் என துதித்தேன் அன்றாடம் உன்னை நினைத்தேன். அம்மையப்பன் என துதித்தேன் அன்றாடம் உன்னை நினைத்தேன். என் இரண்டு கண் கொண்டு உன்னை காணத் துடிக்கின்றேன். மண்ணுலகில் வாழும் வாழ்க்கை போதும் போதும் என்று, மண்ணுலகில் வாழும் வாழ்க்கை போதும் போதும் என்று வினை தேடி உன்னை நாடி ஓடோடி வருகின்றேன். மற்றொரு பிறவி தன்னில் மரமாக பிறந்தாலோ உன் பாதம் கமழ்கின்ற மலர்களை நான் தருவேன். எத்தனை பிறவி என்னை பிறந்திடச் செய்தாலோ, எத்தனை பிறவி என்னை பிறந்திடச் செய்தாலோ உன் புகழ் மறவாத வரம் மட்டும் தந்தருள்வாய். சிவனின் அருள் நம் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த சிவராத்திரியை நம் எல்லோரும் வேண்டிக் கொள்வோம். இந்த வையகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவன் அருளால் செம்மை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழ். வாங்க தமிழோடு பேசுவோம்.